I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. Everything I do so instinctive and so passionate. Every word I move so descriptive like an adjective. I got a vendetta against people who patented being negative when you should be getting after it. I got facts over facts over tracks, this and that. Spitting slow, spitting fast. I could roast, I could gas. Think I'm okay at last, but I don't know if that can erase all the past and the pettiness, a reflection of the emptiness. Hilarious, you think you're worth my time, you're delirious, mysterious.
அது வந்து ஸ்டீரிங் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், நல்லா கேலிப்ரேஷனாக இருக்கும். உங்களுக்கு ஸ்டீரிங் வந்து எந்த அளவுக்கு திரும்புது, எந்த அளவுக்கு நம்ம திருப்புறங்கிறா நல்லா இருக்கும். வண்டி ஹோண்டாவோட ஒரு ப்ளஸ் பாயிண்ட், வண்டி ஓட்ட நல்லா இருக்கும். எப்பவும் இப்பவும் இந்த வண்டி எடுக்கும்போது ஒரு புது வண்டி எடுத்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். மிஷின் மினிமம் மேன் மேக்ஸிமம் அப்படிம்பாங்க. அவங்க வந்து ரொம்ப எல்லாமே மிஷின் எல்லாம் ரொம்ப சின்னதாக அடக்கிட்டு மக்களுக்காண்டி நிறைய இடத்த விட்டுருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங் டிரைவ்லாம் போகிறதுக்கு நல்லதாக இருக்கும். இவங்க என்னன்னா சீட்டை வந்து ரொம்ப சின்னதாக்கிட்டாங்க அந்த டைமில். இது பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் சீட்டு. சில வண்டிக்கெல்லாம் இவ்வளோ இவ்வளோ பெருசாக இருக்கும். ஆனால் நமக்கு பிடிச்சதே பின்னாடி உள்ள சீட்டு தான் நம்ம. ஏன்னா அது அடிக்கடி அங்கே தான் உட்காந்து வருவோம் வண்டியில். நாங்கள் அதையும் பார்த்துருவோம். இது வீல் பேஸ் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி அறநூற்றம்பது வீல் பேஸ் வந்துடும். ஃப்ரண்ட் வீல் பேஸு அதெல்லாம் கொஞ்சம் நீளமான வண்டி தான். ஆனால் ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மைலேஜ் தான். ஒரு லிட்டருக்கு பதினேழு கிலோமீட்டர் கிடைக்கும். இப்போ நாங்கள் மற்றபடி நமக்கு ஃபேமிலியோட ஒரு லாங் ட்ரிப் போகிறதுக்கு கவ கொஞ்சம் அப்படியே நார்மலாக போகிறதுக்கு இந்த வண்டி நல்லாயிருக்கும். இதுதான் பல பல டூர் போயிருக்கு இந்த வண்டி. பெங்களூர், மைசூர், கொடைக்கானல் அப்படின்னு பல டூர் போயிருக்கு. எல்லா இதுவும் மலைகள்லாம் ஹில் ஸ்டேஷன்லாம் ஏறும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நிக்கல்சன் அவர் கேட்டதுக்கு நம்ம இன்னைக்கு நாங்கள் யூஸ்டு கார் ரிவ்யூவில் எங்கிட்ட இருக்க வெஹிக்கிள் ஒன்று review பண்ண போகிறோம். இது Honda மொபிலியோ. இது one point five V i-DTEC diesel engine. இது வந்து இது வந்து எடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் எடுத்தோம். கிட்டத்தட்ட நமக்கு பதினோரு வருஷம் ஆச்சு. ஒன்றே முக்கால் லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி இன்ன வரைக்கும் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இது மெயினாக நாங்கள் வந்து ஒரு தடவை கிளச் பிளேட் மாற்றிருக்கோம், சஸ்பென்ஷன் ஒரு தடவை மாற்றிருக்கோம், அவ்வளோதான். வேறு இதில் எந்த மெயின்டெனன்ஸும் இல்லை. அப்பப்போ ஆயில் மாற்றுவோம், அவ்வளோதான். அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இது நார்மலாக உங்களுக்கு முன்னே ஒரு ஹோண்டாவோட பேட்ஜ் வந்துடும். இதான் பல இது வந்து அந்த டைமில் இதுதான் மாடல். ஒரு ஒரு ஹச் சிம்பிள் வந்துடும், லைட்டு ஒரு முன் பெரிய லைட் ஒன்று வந்துடும். உங்களுக்கு கீழே ரெண்டு ஃபாக் லேம்ப் வந்துடும். இது வந்து டோ போர்டு, இது ரெண்டு ஃபாக் லேம்பு, இவ்வளோ தான் வரும். இது ஓப்பன் பண்ணி இது இன்ஜின் ஓப்பன் பண்ண முடியாது மொபிலியோவில். இன்ஜின் ஓப்பன் பண்ணிக்கலாம், இது இன்ஜின் ஓப்பன் பண்ணிடலாம். இது டீசல் இன்ஜின் தான், ஆனால் அந்தளவுக்கு ஓரளவுக்கு ஆயில் கீழ் அடிக்காமல் நீட்டாக இருக்குது. இது வந்து one point five i D tech engine, diesel engine. இது வந்து hundred horse power, two hundred newton metre torque produce பண்ணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது டர்போ சார்ஜ்டு, டர்போ வந்துடும் இது கூட. அப்புறம் இவ்வளோ தான் இந்த இன்ஜினு. இது உங்களுக்கு பேட்ரி, இது கம்பெனி பேட்ரி கிடையாது. கம்பெனி பேட்டரி தாண்டி இது ரெண்டாவது பேட்டரி போட்டிருக்கோம் நாங்கள். இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்படியே சைடு வந்துருங்க. சைடில் உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு அலாய் வீல், அலாய் வீல் வந்துடும் with disc, disc brake. Front ரெண்டு டிஸ்க்கு, பேக்கில் வந்து ட்ரம் பிரேக்கு தான், டிஸ்க்கு கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு இது மிரர் கொஞ்சம் பெரிய சைஸ் மிரர் வரும். இது போதுமானதாக இருக்கும் உங்களுக்கு பின்னாடி பார்க்குறதுக்கு. அது மாதிரி பின்னாடி பார்த்துக்கிட்டிங்கன்னா அது இந்த வண்டி வரும்போது இதில் வந்து ரியர் பார்க்கிங் சென்சாரோ இல்லை கேமராவோ எதுவுமே கிடையாது. நாங்கள் தான் வந்து இந்த கேமரா மாட்டினோம். ஆனால் இப்போ இது ஒர்க் ஆகலை. ஆனால் நாங்கள் தான் மாட்டினோம். இதில் வந்து சென்சாரோ ரியர் பார்க்கிங் எதுவுமே கிடையாது, கேமராவும் கிடையாது, சென்சாரும் கிடையாது. அது ஒரு நெகட்டிவ் தான் இந்த இதில். அது உங்களுக்கு வைப்பர் வந்துடும், பேக் சைடு வைப்பர் வந்துடும், உங்களுக்கு பேட்ச் வந்துடும், ஐடி டெக்கு பி அப்படின்ட்டு மொபிலியோ. இது கொஞ்சம் கொஞ்சமாக விழ ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப பதினோரு வருஷம் ஆச்சு, அதனால விழ ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு இது பேக் அலாய், அவ்வளோதான். இந்த வண்டியில் நாங்கள் இன்டீரியர் அப்படியே பார்த்துடலாம். உள்ளக்க ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு பார்த்துருங்க. இன்டீரியர் ரொம்ப இருக்காது, ஒரு நார்மலாக ஸ்டீரிங் வீல்லு, அப்புறம் உங்களுக்கு ஏசி வெண்டு, ஏசி போட்டு எல்லாம் வந்துடும். பாக்ஸு இந்த சைடில் இருக்கிறது பாக்ஸு, கீழே இதில் ரெண்டு, கீ பின்னாடி அதே மாதிரி ஒரு ரெண்டெண்ணா வந்துடும். நல்லா உங்களுக்கு
இதே மாதிரி பின்னாடி ரெண்டு, அப்படி தானே?
பின்னாடி ரெண்டு, ஆமாம், கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
சரி, ஓகே.
இது பவர் விண்டோக்குள்ளது, இது லாக் பண்ணிக்கலாம். விண்டோ வந்து யாரும் ஓப்பன் பண்ணாமல் இருக்கிறதுக்கு சென்டர் லாக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சென்டர் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும் உட்கார்றதுக்கு, நல்லா இருக்கும். வண்டி ஓட்டுறதுக்கு அது வந்து ஸ்டீரிங் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், நல்லா கேலிப்ரேஷனாக இருக்கும். உங்களுக்கு ஸ்டீரிங் வந்து எந்த அளவுக்கு திரும்புது, எந்த அளவுக்கு நம்ம திருப்புறங்கிறா நல்லா இருக்கும். வண்டி ஹோண்டாவோட ஒரு ப்ளஸ் பாயிண்ட், வண்டி ஓட்ட நல்லா இருக்கும். எப்பவும் இப்பவும் இந்த வண்டி எடுக்கும்போது ஒரு புது வண்டி எடுத்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா Honda ஒரு சின்ன இதுதான், என்ன மிஷின் மினிமம் மேன் மேக்ஸிமம் அப்படிம்பாங்க. அவங்க வந்து ரொம்ப எல்லாமே மிஷின் எல்லாம் ரொம்ப சின்னதாக அடக்கிட்டு மக்களுக்காண்டி நிறைய இடத்த விட்டுருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேஷ்போர்டில் ரொம்ப பெருசாக வெளியில வரைக்கும் இருக்காது, உள்ளக்கே இருந்துடும். அதனால உங்களுக்கு இதெல்லாம் நல்ல லெக் ரூம் எல்லாம் நிறைய ஸ்பேஸ் கிடைக்கும். ஃப்ரண்ட் எப்படி இருக்கா? பெரிய மிடில் சீட் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சின்ன பிள்ளைகளுக்கு அடிச்சு அப்படி வச்சிருக்கு. மிடில் மிடில் சீட்டு பார்த்தீங்கன்னா இதை கொஞ்சம் முன்னாடி அடிச்சா இன்னும் கொஞ்சம் ஸ்பேஸ் கிடைக்கும். இது ஆனால் லெக் ரூம்லாம் இருக்கும், நல்லா லெக் ரூம் இருக்கும். மூணு பேர் உட்காந்துக்கலாம், ரெண்டு பேரும் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த இதுக்கு கீழே போட்டுட்டு ஆம்ரெஸ்ட்டு கீழே போட்டுட்டு இதில் ரெண்டு பேர் உட்காந்து வந்து மிடில் ரூம் லெக் ரூம்லாம் வந்து டீசெண்டாக இருக்கும், நல்லா இருக்கும். ரொம்ப லாங் டிரைவ்லாம் போகிறதுக்கு நல்லா தான் இருக்கும். இவங்க என்னென்னா சீட்டை வந்து ரொம்ப சின்னதாக்கிட்டாங்க அந்த டைமில். இது பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் சீட்டு, சில வண்டிக்கெலாம் இவ்வளோ இவ்வளோ பெருசாக இருக்கும். ஆனால் சீட்டை கம்மி பண்ணி உங்களுக்கு கேபின் ஸ்பேஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்காண்டி சீட்டெல்லாம் கம்மி பண்ணிட்டாங்க.
இது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் உட்காந்து போகிறதுக்கு நல்லா இருக்கும். அப்படி மூணு பேர் வேணுன்னா இதை அப்படியே பின்னாடி எடுத்து போட்டு மூணு பேராக உட்காந்துடலாம். இதில் நார்மலாக வெண்டு மூணு ஏசி வெண்டு இருக்குது. இது வந்து ரியருக்கும் தனி காயில். அதே மாதிரி மூணு பாயிண்ட் உண்டு, ஒன் டூ த்ரீன்னு ப்ளோயருக்கு ஏற்ற மாதிரி அதை பாயிண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ப்ளோயர் இன்க்ரீஸ் ஆகிக்கிறோம். அதே மாதிரி உங்களுக்கு லைட் வந்துடும் இந்த சைடு. இவங்க மிடில் சீட்டு இவ்வளோ தான். நமக்கு பிடிச்சதே பின்னாடி உள்ள சீட்டு தான் நம்ம. ஏன்னா அது அடிக்கடி அங்கே தான் உட்காந்து வருவோம் வண்டியில். நாங்கள் அதையும் பார்த்துருவோம். புளியை மடக்கிறது ரொம்ப ஈஸியான ஒரு இது. இப்படி வச்சுட்டு இப்படி மடக்குனா போதும். இப்படி போய் பின்னாடி உட்காந்துக்கலாம். பின்னாடியும் கொஞ்சம் ஸ்லைட் பண்ணிக்கலாம். இப்படி ஸ்லைட் பண்ணிட்டு இப்படிக்கா தான் போச்சு. நல்ல லெக் ரூம் இருக்கும். பின்னாடி லாங் டிரைவ் போகிறதுக்குலாம் நல்லா இருக்கும். இதுலேயே உங்களுக்கு சீட் பெல்ட் ரெண்டு பேத்துக்குள்ள டூ பாயிண்ட் சீட் பெல்ட் வந்துடும். ரெண்டு பேத்துக்கு சீட் பெல்ட் போட்டுக்கலாம். அது மாதிரி உங்களுக்கு பாக்ஸ் வந்து இங்கே வரைக்கும் வந்துடும். பாக்ஸ் இங்கே வரைக்கும் வந்துடும். ஒரு சின்ன மொபைல் வைக்கக்கூடியது. அதே மாதிரி சின்ன கப்பு ஏதாவது தண்ணி பாட்டில் ஏதாவது வைக்கணும் இங்கே வச்சுக்கலாம். அதே மாதிரி இங்கே மிரர் உண்டு. சைடில் பின்னாடி பார்க்கணும்னா இங்கே பார்த்துக்கலாம். உங்களுக்கு இந்த இந்த வியூவில் நல்லா இருக்கும். ஏதாவது டூர் போகிறோம் அப்படின்னா பின்னாடி இருந்து இந்த இடம் வர ஃபுல்லாக பார்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். பின்னாடி இது டேஞ்சர் லைட்டு உங்களுக்கு தெரியும். பிரேக் பிடிச்சா லைட் எரியக்கூடியது. அவ்வளோதான் இந்த இது. பின்னாடி வேறங்க பூட் பாத்திரம் எப்படி இருக்குன்ட்டு. இது பூட் வந்து நாங்கள் எக்ஸ்ட்ரா பாக்ஸ் வாங்கி மாட்டியிருக்கோம். சோனியோடது ஊஃபர் வந்து வாங்கி மாட்டியிருக்கோம். அதனால ஸ்பேஸ் இல்லாத மாதிரி இருக்கும். மற்றபடி இது வந்து நீங்கள் பூட் ஸ்பேஸ் கொஞ்சம் உண்டு. ரெண்டு மூணு பேக்லாம் வைக்கணும் வச்சுக்கலாம். இது கரெக்டாக லிட்டர் படி எவ்வளோன்னு தெரியல. அந்த பூட் ஸ்பேஸ் கொஞ்சம் உண்டு. இது வீல் பேஸ் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி அறநூற்றம்பது வீல் பேஸ் வந்துடும். ஃப்ரண்ட் வீல் பேஸு அதெல்லாம் கொஞ்சம் நீளமான வண்டி தான். ஆனால் கொஞ்சம் அகலம் கம்மி இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும். சின்ன வண்டி மாதிரி தோணும் உங்களுக்கு. உங்களுக்கு ஜாக்கி இதெல்லாம் வந்து இதில் வந்துடும். இந்த சைடில் வரும் உங்களுக்கு ஜாக்கி. இந்த வண்டியில் எல்லாமே உள்ளக்க ஃபிக்ஸ்டாக கொடுத்துருப்பாங்க. அதனால சவுண்ட் எதுவும் வராது. மற்றபடி ஒரு ந ஒரு நல்ல வண்டி. சவுண்டை கேட்டுடுங்க. டீசல் இன்ஜின்னால கொஞ்சம் நாய்ஸ் இருக்கும். லோ பண்ணுறேன். ஆக்சலேட்டர் கொஞ்சம் லோ பண்ணுறேன். இதுதான் ஹோண்டாவோட ஸ்பெஷாலிட்டி. ஒரு ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் ஓடின பிறகு வண்டி இன்ஜினோட சவுண்டு இதில் பார்க்கலாம், அப்படி புதுசு மாதிரி இருக்கும். சரிங்களா?
இந்த மொபிலியோல ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மைலேஜ் தான். என்ன பார்த்துங்க, இப்போ வாங்க, இதில் பதினாறு புள்ளி ஒம்பது ஒரு லிட்டருக்கு பதினேழு கிலோமீட்டர் கிடைக்கும். இப்போ நாங்கள் சிட்டிக்குள்ளே ஊருக்குள்ளே தான் ஓட்டிகிட்டு இருக்கோம், பதினேழு கிடைக்குது. இப்போ இதை விட நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஹைவேலலாம் ஓட்டும் போது பதினெட்டு பத்தொம்போது வரையும் கிடைக்கும். வண்டி எடுத்து பதினோரு வருஷம் ஆச்சு, இன்னும் வந்து பதினேழு கிலோமீட்டர் எங்களுக்கு மெயின்டைன் ஆகுது. நல்லா மைலேஜ் கிடைக்கும். இது இது மொத்த மைலேஜ் ஓடுனது
எவ்வளோ ஓடி இருக்கு?
ஒரு லட்சத்தி எழுபத்தொம்போது. வண்டி ஓட்ட நல்லா கம்ஃபர்டபுளாக, இன்ஜின் வந்து ஸ்மூத்தாக பவர் டெலிவரி பண்ணும். ரொம்ப லேக்காக இருக்காது, ரொம்ப ஹை பீக்லேயும் போகாது, ரொம்ப ஸ்போர்ட்டியாகவும் ஓட்ட முடியாது வாட்ஸ்வாகன் அந்த மாதிரி. மற்றபடி நமக்கு ஃபேமிலியோட ஒரு லாங் ட்ரிப் போகிறதுக்கு கவ கொஞ்சம் அப்படியே நார்மலாக போகிறதுக்கு இந்த வண்டி நல்லாயிருக்கும். பிரேக்கிங் அதே மாதிரி நல்லா பிரேக் வந்து பயங்கர சாலிடாக இருக்கும். உங்களுக்கு எந்த நினச்ச இடத்துல நிப்பாட்டலாம். சில வண்டிலாம் வந்து பிடிச்சுன்னா கொஞ்சம் முன்ன மாதிரி போகும் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரிலாம் இருக்காது, நல்லாயிருக்கும்.
சரி,
வண்டி எண்பதுலாம் போனால் நல்லாயிருக்கும். இந்த வண்டி என்ன கேபினில் கொஞ்சம் நாய்ஸ் இருக்கும் உங்களுக்கு, கொஞ்சம் வெளியில் காற்று நாய்ஸ் அதிகமாக கேட்கும் உங்களுக்கு. மற்றபடி எண்பது பிடிச்சி எண்பது டு நூறு பிடிச்சி போனீங்கன்னா நல்லாயிருக்கும் வண்டி.
நூறு தாண்டிட்டோமோ?
ம் நூறில் போயிட்டுருக்கோம். இப்போ ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு இது மொபைலையை பொறுத்த வரைக்கும் நல்ல வண்டி ஓட்டம் நல்லா நல்லாயிருக்கும். கேலிப்ரேட்டர் ஸ்டீரிங்காக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ ஸ்டீரிங் திரும்புது எப்படி போகுதுங்கிறது நல்லாயிருக்கும். ஏன்னா வண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இது கிலோமீட்டர் உங்களுக்கு இதெல்லாம் பார்த்தா தெரியும், உங்களுக்கு ஒன்று புள்ளி ஏழு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஆனால் இதுவும் இப்போ வரைக்கும் இந்த வண்டி எடுக்கும்போது நமக்கு ஒரு புதுசாக எப்படி ஃபர்ஸ்ட் வாட்டி எப்படி வண்டி ஓட்டுறனோ அந்த ஃபீலிங் கிடைக்கிறோம் உங்களுக்கு. ஆனால் பெரிய அளவில் ஆப்ஷன் கிடையாது இந்த வண்டி இறங்கும்போது. என்ன இருந்து இவ்வளோதான், ஏசி வண்டு, ஏசி போட்டு இது ஹீட்டர் கூலிங்குள்ளது, இது ஃபாக் லைட்டுக்குள்ளது, இது ரியர் ரியர் ஏசிக்குள்ளது. இவ்வளோதான் ஆப்ஷனு. வேறு நார்மலாக உங்களுக்கு வந்து கியர் நாப் வந்துடும், மேனுவல் டிரான்ஸ்மிஷன் தான். அப்புறம் உங்களுக்கு ஹேண்ட் பிரேக்கு. இது பார்த்தீங்கன்னா நாலு வீலும் ஆட்டோமேட்டிக் பவர் விண்டோ வந்துடும். உங்களுக்கு மிரர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இன்னொன்று மிரரும் கொஞ்சம் பெரிய அளவில் இருக்கும், உங்களுக்கு பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
அப்புறம் இது சென்டரில் லைட் வந்துடும், லைட்டு. வேறு உங்களுக்கு இதில் வித்து கிளாஸ் எல்லாம் வந்துடும். அவ்வளோதான். இது ரொம்ப சிம்பிளாக தான் நீட்டாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் வந்து இது ஒரு ஒன்றே முக்கால் லட்சம் வண்டி ஓடின மாதிரி உங்களுக்கு ஃபீல் இருக்காது.
ம்.
டேஷ்போர்ட்லாம் கொஞ்சம் நீட்டாக இருந்த மாதிரி இருக்கும். இவ்வளோத்துக்கும் எங்கள் வீட்டில் வந்து நாலஞ்சு பிள்ளை குட்டி பிள்ளைங்க உண்டு, எல்லாரும் போட்டு அதை போட்டு விளையாடிட்டு இருப்பாங்க. இருந்தாலும் டேஷ்போர்ட் அந்த அளவுக்கு ஸ்க்ராட்ச் ஆகலை. ஸ்க்ராட்ச் ஆக நிறைய ஸ்க்ராட்ச் ஆகிருக்கு, ஆனால் அது தெரியலை அந்த வண்டியில். இவ்வளோதான் இன்டீரியர் பொறுத்த வரைக்கும். நம்ம ஒவ்வொரு சீட் கம்ஃபர்டபுளும் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீட் பிரேக்கெல்லாம் ஏறுது, திருப்பி தான் ஏறேன். ரொம்ப நல்லா அருமையாக இருக்கும். அந்த சஸ்பென்ஷனும் நல்லா இருக்கும். ஒரு லாங் டிரைவ்லாம் போகிறோம் அப்படின்னா இந்த வண்டியில் போக நல்லா இருக்கும். அது மாதிரி புல்லிங் போகிறோம் பாருங்க. இப்போ உங்களுடைய செகண்ட் இயரில் போட்டு இது பண்ணுறேன். பிரேக்கிங் எல்லாமே இந்த வண்டியில் நல்லா இருக்கும். ஆனால் இது எதுக்கு டிஸ்கண்டினியூ பண்ணாங்கன்னு தெரியல. நிறைய ரீசன் சொல்கிறாங்க. இது கிரவுண்ட் கிளியரன்ஸ் இல்லை, அதே மாதிரி உள்ளக்க சீட்டோட சவுண்ட் வருது, சீட் சவுண்ட் லைட்டாக வரும் உள்ளக்க வண்டி போகும்போது. அது ஒரு வெளியில இருக்க நாய்ஸ் வரும். அந்த நாய்ஸ் வந்து நமக்கு வண்டி ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கும். வண்டி எவ்வளோ ஸ்பீடாக போகுது, எவ்வளோ கொஞ்சம் வண்டியோட வண்டி ஓட்டக்கூடிய ஃபீலிங் நமக்கு கிடைக்கும். அந்த அந்த நாய்ஸ் வர்றது என்னை பொறுத்த வரைக்கும் நல்லது மாதிரி எனக்கு தோணுது. ஆனால் நிறையவங்களுக்கு அது பிடிக்கிறது இல்லை. இதுதான் பல பல டூர் போயிருக்கு இந்த வண்டி. பெங்களூர், மைசூர், கொடைக்கானல் அப்படின்னு பல டூர் போயிருக்கு. எல்லா இதுவும் மலைகள்லாம் ஹில் ஸ்டேஷன்லாம் ஏறும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப பெருசாக தெரியாது. டீசல் தான். உங்களுக்கு செகண்ட் இயர்லேயே மூவ் பண்ணலாம் ஈஸியாக, நல்லாயிருக்கும். அதே மாதிரி டபுள் ஏசி பார்த்துக்கோங்க. ஃப்ரண்ட்லேயும் காயில் உண்டு, இந்த இந்த சென்டர் இதுலேயும் காயில் உண்டு. ஆனால் கூலிங் வந்து நீங்கள் எய்ம் பண்ணுற அளவுக்கு மொபைலில் கிடைக்காது, நார்மலாக தான் இருக்கும்.
அது
ஆனால் டபுள் காயில் உண்டு. இது எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு பன்னிரெண்டு லட்சம் வந்துச்சு இந்த வண்டி எடுக்கும்போது பன்னிரெண்டு லட்சம். வேறு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், பதினாலு மாடல். அந்த டைம் இது வந்து எர்டிகாக்காண்டி இந்த வண்டி இறக்குனாங்க, எர்டிகா காம்படிஷனாக. ஆனால் வந்து இது வந்து அந்த அளவு சக்ஸஸ் ஆகலை. கிரவுண்ட் கிளியரன்ஸ் இல்லை, அது மாதிரி உள்ளக்க நாய்ஸ் அதிகமாக கேட்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கம்ப்ளைண்ட் இருந்து அதனால இது ரொம்ப சக்ஸஸ் ஆகலை. மற்றபடி இந்த வண்டி வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல வண்டி. இது சக்ஸஸ் ஆகாத காரணம் எதுக்கு என்னன்னு தெரியல. ஆனால் இது வந்து நல்ல வண்டி. எங்கிட்ட ஒரு பத்து பதினோரு வருஷமாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, அருமையாக ஓடிட்டு இருக்கு. இதில் நமக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஏழு ஒன்று புள்ளி எட்டு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. மெயினாக மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு வாட்டி நாங்கள் கிளச் பிளேட் ஃபுல்லாக மாற்றிருக்கோம். அது எப்போனா நாங்கள் வண்டி வாங்கின புதுசில் எங்களுக்கு யாருக்கும் வண்டி அவ்வளோ ஓட்ட தெரியாது. அதனால கிளச் மேலே கால் வச்சு கால் வச்சு அப்படி ஓட்டினால கிளச் பிளேட் மாற்றணும். அதே மாதிரி கொஞ்சம் ரஃபாக ஓட்டுறதுனால சஸ்பென்ஷன் மாற்றிருந்து. அப்புறம் மெயினாக வேறு எந்த மெயின்டெனன்ஸும் இன்ஜின்லேயோ கியர் பாக்ஸ்லையோ எந்த மெயின்டெனன்ஸும் வந்ததில்லை. கியர் பாக்ஸ்லாம் நல்லா ஸ்மூத்து. அதே மாதிரி இன்ஜினும் வந்து ஃபன் டு டிரைவ் நல்லாயிருக்கும் வண்டி ஓட்டுறதுக்குன்னு. அப்படின்னா புது ஃபஸ்ட்டு நான் புதுசாக இந்த வண்டியை நான் தான் எடுத்தேன். இப்போவும் நான் வண்டி ஓட்டிட்டு வரும்போது அந்த புது ஃபீலிங் அப்படி இருக்கும் அந்த மொபைலை பொறுத்த வரைக்கும். அதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. வேறு எங்கள் வீட்டில் இன்னொரு ஆல்டோ கேட்டன் இருக்குது. இப்போ ஒரு இன்னொரு ஹை கிராஸ் அண்ணன் வாங்கியிருக்காரு. அது ஓட்டும் போதும் அது ஓட்டுறதுக்கும் இது ஓட்டுறதுக்குமே டிஃப்ரெண்ட் இருக்கும். இந்த வண்டி ஓட்டுறது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருந்த மாதிரி தான் இருக்கும். இன்னொரு தடவை அடுத்த வீடியோவில் நம்ம இன்னும் ஹை கிராஸ் பற்றி பார்ப்போம். இன்னொரு வண்டி எர்டிகா ஃப்ரெண்டோட வண்டி இருக்குது, அதை பற்றியும் நம்ம பார்ப்போம் அடுத்த வீடியோவில். இதை பற்றி ஓரளவுக்கு நான் தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன். உங்களுக்கும் ஏதாவது தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக அதை பற்றி பேசுவோம். பை.